நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப சிம்பிளான சாகோ கேரட் ட்ரிங்க். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிலுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு எனர்ஜி ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். கேரட் வச்சு எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர் இல்லாமல் பண்ண போகிறோம். அதுக்கு javarisi ஒரு 1/4 கப் எடுத்துக்கலாம். ஒரு 3 மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கணும். இதைய இது நல்லா சாஃப்ட் ஆகணும். ஸோ பாருங்கள், நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. தண்ணியை வடிச்சிடலாம். இப்போ வந்து சப்ஜா சீட்ஸ் 1 டேபிள் ஸ்பூன், அதையும் வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ கேரட் 2 எடுத்துகிட்டு தோல் சீவி நல்லா கழுவுனதுக்கப்புறமா நீங்கள் வந்து நல்லா துருவிக்கலாம். ஸோ இந்த ட்ரிங்க்குக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிரேட் பண்ணி யூஸ் பண்ணுறதா வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். க்யூபாக போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் சப்ஜா போட்டிருக்கேன், நீங்கள் கூட பாதாம் பிசன் கூட போட்டுக்கலாம். இது மாதிரி நல்லா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு துருவி வச்சிருந்த கேரட்டை போட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா வந்து வதக்கணும். அப்போ தான் வந்து இந்த கேரட்டில் இருக்கிற பச்சை வாசனை போகும். குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது கேரட் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கும்போது சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் இது மாதிரி நம்ம வதக்கி ட்ரிங்க்கில் போட்டு கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போது 400 ml பாலும் ஒரு 1/2 கப் தண்ணி ஊற்ற போகிறோம். இல்லை கேரட் வந்து வேகணும்னு அவசியம் இல்லை. இது எதுக்காக அப்படின்னா நம்ம javarisi வேக வைக்கிறதுக்காக. நீங்கள் ஸ்லிம் மில்கோ நார்மல் மில்கோ ஸோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் இது வந்து அடி பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்கு நம்ம அப்பப்போ கிளறணும். இது வந்து லைட்டாக மட்டும் திக்கானா போதும். ரொம்ப திக்கானாலும் அந்த ட்ரிங்க் வந்து நல்லா இருக்காது. நான் தண்ணி ஊற்றுறதுக்கான ரீசன் வந்து javarisi வேகணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஊற வச்ச ஜவ்வரிசியை போட்டுட்டேன். இது வேகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆகும். நீங்கள் டிரான்ஸ்பரண்ட் javarisi எடுத்துக்கலாம். ஒயிட் javarisi சின்னதாக எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சுகர் ஒரு 1/3 கப் சுகர் போட்டிருக்கேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ப்ரௌன் சுகர் போட்டுக்கோங்க. இல்லை எனக்கு சுகரோ ப்ரௌன் சுகரோ வேணாம் அப்படிங்கும்போது நீங்கள் வெள்ளை பாகு வந்து கடைசியாக ஊற்றிக்கலாம், நம்ம இதெல்லாம் குக் பண்ணதுக்கப்புறமா. இப்போது மில்க் பவுடர் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா திக்னஸ்க்காகவும் ஒரு டேஸ்ட்டுக்காகவும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரோ இல்லை அப்படின்னா வந்து கஸ்டர்ட் பவுடரோ கூட நீங்கள் போட்டுக்கலாம். மில்க் பவுடர் இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அப்படியே கூட விட்டுறலாம். பட் இது நல்ல ஒரு திக்னஸை கொடுக்கும், ஒரு ரபடி மாதிரி. ஸோ பாருங்கள், மேக்ஸிமம் அந்த javarisi எல்லாமே நமக்கு வெந்துருச்சு சுகரோடு சேர்த்து.
இப்போ ஏலக்காய் பொடி ஃப்ளேவருக்காக இப்போ சாஃப்ரான் போடுறேன். ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட சேஃப்ரான் அதிகமாக இருந்ததுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் கூட போடலாம். இந்த சாஃப்ரான் போடும்போது நீங்கள் வந்து ஒரு ஹாட் வாட்டரில் வந்து ஊற வச்சும் போடலாம். இல்லைன்னா கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக வந்து சின்ன அம்மிக்கல்ல அரைச்சி அதுக்கப்புறம் அதை கூட டைரெக்டாக அந்த பவுடர் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆர்டிஃபிஷியல் கலரை வந்து ஆட் பண்ண வேணாம். பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும், குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அது ரொம்ப ஹெல்த்தின்னு சொல்ல முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா 99% நல்லா வெந்துடுச்சு. நமக்கு பர்ஃபெக்டான ஸ்டேஜில் பாருங்கள், எல்லாமே அந்த டிரான்ஸ்பரண்ட்டாக மாறி ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துடுச்சு. இப்போது ஆற வச்சிடலாம். இது ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச சப்ஜா சீட்ஸ் அதை வந்து நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரீசரில் வந்து பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் வச்சா இன்ஸ்டண்ட்டாக நல்லா சில்லுன்னு ஆகிடும். இல்லை ஃப்ரிட்ஜில் ஒரு 3 மணி நேரம் வச்சாலும் ஓகே. இன்ஸ்டண்ட்டாக வேணும்னா நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு கொடுத்துடலாம் குழந்தைகளுக்கு. இப்போது நமக்கு ஃப்ரீசர்லேருந்து எடுத்துட்டோம். இதுக்கப்புறம் நான் நட்ஸு போட போகிறேன். பாதாம், பிஸ்தா, முந்திரி. அதுக்கப்புறம் ஐஸ் க்யூப்ஸ் போட்டுட்டு இமீடியட்டாக சர்வ் பண்ணலாம். ஃபைனலாக வந்து நான் பொமக்ரேனேட் போடுற மாதிரிலேயே நீங்கள் வந்து ஆப்பிள், வாழைப்பழம் எது வேணாலும் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கிரேப்ஸாக இருக்கட்டும், இல்லை மேங்கோவாக இருக்கட்டும், எது வேணாலும் போடலாம். இதே மாதிரி நான் கிருணி ஷர்பத்தும் போட்டிருக்கேன். நீங்கள் அதையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் வேணும்னா uthami kitchen வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட 1800 ரெசிபீஸ் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் சவுத் indian food ஸ்டார்ட்ங்கிற வெப்சைட் வந்து ஒரு 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ இப்படி வந்து சர்விங் கிளாஸில் ஊற்றின உடனே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மேலே வந்து ஏதாவது ஃப்ரூட்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம். இல்லை கொஞ்சம் ஐஸ்கிரீம் வச்சு கூட சர்வ் பண்ணலாம் குழந்தைகளுக்கு பிடிக்கும்னா. ஸோ இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.